திரு புரட்சி கவிதாசன், அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை திரு சுந்தரராஜனும் பல்வேறு கேள்விகளை கர்னல் கணேசன் அவர்களும் முன் வச்சிருக்கிறாங்க. உங்க பதில் என்ன?
மதிப்புக்குரிய கர்னல் கணேசன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். முதல்ல இந்த தாக்குதலில் அல்லது இந்த வெடிப்பு சம்பவத்தில் இறந்து போன அப்பாவிகளுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். காயம்பட்டிருக்கிறவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அடுத்தபடியாக அவர் வந்து ஒரு இராணுவ அதிகாரி அப்படின்னு தன்னை வெளிப்படுத்திக்கிட்டாங்க. இராணுவ அதிகாரிகள் வந்து இவ்வளவு வெளிப்படையாக ஒரு நாட்டு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அதி முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் இவ்வளவு எர்லியர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது என்பது ரொம்ப அபத்தமானது. அது என்ன அரசியல்வாதி மாதிரி ஒரு இராணுவ அதிகாரி பேச முடியாது. அரசியல்வாதிகளுக்கு வந்து வேற குரல், இராணுவ அதிகாரிகளுக்கு நிச்சயமாக அந்த குரல் இருக்காது.
மக்கள் மேல உள்ள அக்கறையில சில சந்தேகத்தை கூட எழுப்பக்கூடாதா சார்?
அது எல்லையில் வேலை செய்கிறவங்களுக்கும்
இவ்வளவு நேரம் ஆகாதுன்னு சொல்றது கூட ஒருத்தருக்கு உரிமை இல்லை.
இல்லை இல்லை சார், இல்லைங்க, இல்லை இல்லை, அப்பாவிகளின் இல்லை சொல்லுங்க, அப்பாவிகளின் குரல் என்பது வேறு, படித்த பண்பாளர்களின் குரல் என்பது வேறு, காப்பாற்றுகிற காவல் பணியில் இருக்கிறவருடைய குரல் என்பது வேறு.
அது கூடவா தேசபக்திக்கு விரோதமான செயல்?
அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரருள் உய்த்துவிடும். அதனால இதை யாருக்கிட்ட எதிர்பார்க்கணும்னா அப்பாவிகள். இந்த பூ உலக நண்பர்கள் சுந்தரராஜன் பேசினார், அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மாதிரி பேசினார், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் பொறுப்பு மிக்க ஒரு இராணுவ அதிகாரி 10 நிமிஷம் தெரிஞ்சிடும், 20 நிமிஷம், இப்ப யாரும் தெரியலங்கிறா சார்.
இல்ல சார், அவருடைய திரு கணேசன், கர்னல் கணேசன் அவர்களுடைய பாயிண்டடான கொஸ்டின்ஸ்க்கு ஏதாவது பதில் இருக்கா
ஒரு சாதாரண காமன் சென்ஸ் இல்லை சொல்லி படிச்சிடங்க சார். ஒரு சாதாரண காமன் சென்ஸ் என்னன்னா, நான் வந்து அட்வொகேட்டுங்க, நான் வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுங்க, எனக்கு ஃபரன்சிக்கை பற்றி தெரியுங்க, எனக்கு லீகல் மெடிக்கல் லீகலை பற்றி தெரியுங்க. அதனால எனக்கு வந்து இந்த குண்டு வெடிப்புடைய தன்மை, அங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன் ஆஃப் எவிடன்ஸு, மெட்டீரியல்ஸு, அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் முடிவு பண்ண முடியும். ஆனால் ஒரு 145 கோடி மக்களுடைய உலகத்தின் ஆகச்சிறந்த பேரரசாக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசாங்கம் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கிராமத்தில் சொல்லுவாங்க, காரியமா வீரியமா அப்படிம்பாங்க.
சார்?
வீரியம் பெரியதில்லை, காரியம் பெரியது.
இப்ப சொல்றீங்க காரியமா வீரியமான்னு இப்ப சொல்றீங்களே, 2022 கோயம்புத்தூர்ல அக்டோபர்ல நடந்த சம்பவத்துக்கு அன்றைய மாநில bjpயோட தலைவர் போட்டிருக்க ஒரு ட்வீட்டை சொல்றேன்.
அதனாலதான் பாரத பிரதமர் பூட்டானில் இருந்து அவர் பகிரங்கமாக சவால் விடுக்கிறார்.
12 மணி நேரம் ஆச்சு கோயம்புத்தூர் சம்பவம் நடந்து. எதை மறைக்கிறார் முதலமைச்சர்?
இன்னும் ஒன்று
Will CMO Tamil Nadu come out in the open and accept this?
சொல்லுங்க
TN government is hiding this info for 12 hours now.
sir. அது வந்து இல்ல
Is this not a clear failure of the state intelligence machinery?
sir, இந்த கேஸ்ல இல்ல
உளவுத்துறையின் தோல்வி அல்லவா, திமுக அரசாங்கத்தின் தோல்வி அல்லவா அப்படின்னு திரு அண்ணாமலை அன்னை கேட்டாரு.
சார்,
அதே கேள்வியை நீங்களும் எழுப்புனீங்க. இதே கேள்வி இப்ப உங்களுக்கு பொருந்துமா?
எங்க விபத்துன்னு சொன்னதுக்கு விபத்துன்னு தமிழக முதல்வர் மூடி மறைக்க முயற்சித்தார். நீங்க அதை புரிஞ்சுக்கணும்.
விபத்துன்னு யாரும் சொல்லல,
அது கோயம்புத்தூர் சம்பவத்தை டெல்லி பரிதாபாத் சம்பவத்தோடு நீங்கள் வந்து இணைத்து பார்க்கக்கூடாது.
ஆக்சிடென்ட்னு யாரும் சொல்லல சார்.
சாந்தினி சவுக் சம்பவத்தோடு நீங்கள் இணைத்து பார்க்கக்கூடாது. ஒவ்வொன்றிலையும் ஒரு காரண காரியங்கள் இருக்கிறது. இதுல வந்து ஆட்சியாளர்கள் ஆழ்ந்த மௌனத்தோடு இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக நீங்க இதுல வந்துட்டு ரொம்ப பொறுப்பா இல்லைங்க, நாட்டு மக்களுக்கு உடனடியாக விழாவாரியா சார் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள், தேடி கண்டுபிடித்து தண்டிக்கப்படுவார்கள்.
சார் 25 மணி நேரம் ஆச்சு சார். நடந்தது என்னன்னு அதிகாரபூர்வமா சொல்லல இதுவரையில இவங்க. 25 மணி நேரம் ஆகுது சம்பவம் நடந்து. என்ன குற்றம் நடந்ததுன்னு முதல் சொல்லுங்க.
அப்துல் கசாப்பை தூக்கிலே போட்ட அரசாங்கம் இந்த அரசாங்கம்.
நடந்தது என்ன குற்றம்னு சொல்லுங்க, தண்டனை பிறகு.
நீங்க அப்படி இல்லைங்க, நீங்க அப்படி இல்லைங்க. தயவு செய்து நீங்க பொற்கோவில்ல 2000 பேர் கொல்ல, பொற்கோவில் தாக்குதலுக்கு பிறகு என்ன நடந்தது? ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு டெல்லி வீதிகளிலே சிதறுகாயை போல சீக்கிய குழந்தைகள் கொல்லப்பட்டதெல்லாம் நண்பர் சுந்தரராஜ் மறந்துட்டாரா? 1.5 லட்சம் ஈழத்தமிழர்கள் கொல்லப்பட்ட போது உங்களுக்கு ஃபாரின் பாலிசி நல்லா இருந்ததா?
சார், சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர்
இன்டர்னல் செக்யூரிட்டி நல்லா இருந்ததா?
நடந்தப்ப ஒவ்வொரு நாளும் கர்னல் சோஃபியா வந்து, சோஃபியா குரேசி வந்து, இன்னொரு பெண் அதிகாரியும் வந்து ஊடகங்களை பார்த்து நடந்ததை விலாவரியா சொல்லிட்டு இருந்தாங்களா இல்லையா?
638 சார் சார் வங்கக்கடல்ல 638 தமிழக மீனவர்கள் கொல்லப்பட்ட போது ஒரு சுண்டக்காய் நாடு இலங்கை வந்து வேட்டையாடி சென்ற போது உங்களுக்கு இனிச்சதா? அதனால தயவு செய்து நீங்க வந்து இதெல்லாம் அறிவற்ற செயலுங்க, அறிவற்ற வாதங்க, அறிவுக்கு புறம்பான வாதத்தை முன்வைக்காதீங்க.
அங்கெல்லாம் ராணுவ ரகசியம்னு எதுவும் மறைக்க சொல்லலையே. ஒரு நிமிஷங்க, கணேசன் கேட்டதுக்கு அறிவு இருக்கு அறிவு இல்லைன்றது அடுத்து வச்சுக்கலாம், பதில் இருக்கான்றதுக்கு வாங்க.
இன்னைக்கு இந்திய பேரரசு
25 மணி நேரம் ஆச்சு. என்ன என்ன நடந்தது என்ன?
சார் பதில நாங்க சொல்ல வேண்டிய நேரத்தில் தான் சார் சொல்லுவோம்.
அது டெரர் ஆக்டா, சூசைட் அட்டாக்கா, மியர் ஆக்சிடென்டா, பயன்படுத்தப்பட்ட வெடிபொருள் என்ன?
அதாங்க பதில் வந்து சார் சார்
ஒரு நிமிஷம் திரு கணேசனே குறுக்கிட விரும்பினார், ஒரு நிமிஷம்.
10 நிமிடத்துல அந்த இடத்துக்கு உள்துறை அமைச்சர் சார், சம்பவம் நடந்த சில மணி துளிகள்ல உள்துறை அமைச்சர் சம்பவ இடத்துக்கு சென்று விட்டார். இப்ப நம்ம rahul gandhi எங்க இருக்காரு? நியூயார்க்ல இருக்காரு. நம்ம அம்மையார் பிரியங்கா காந்தி எங்க இருக்காங்க?
ஏன் அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
மஸ்கட்ல இருக்காங்க. இப்ப நான் இல்ல சொல்றேங்க.
ஏ சார், அவங்களும் அதிகாரத்தில் இருக்காங்க. பிரதமர் கூட கிளம்பி பூட்டான்ல போனார்.
ஆனால் 10 நிமிடத்துல 10 நிமிடத்துல அதாங்க இல்லைங்க நான் சொல்றேன், 10 நிமிடத்துல ஸ்பாட்டுக்கு போய் சார்
பூட்டான்ல இருந்தா சார் பிரதமர் கண்டிச்சார் இந்த சம்பவத்தை. சார் இதுக்கு பதில் சொல்லுங்க. பிரதமருடைய கண்டனம் எங்க இருந்து வந்தது? பிரதமர் இந்தியால இல்ல. இந்த
பூட்டான் போயிருக்காரு.
10 நிமிடத்துல உள்துறை அமைச்சர் 10, அதாவது அந்த தீயுடைய சார், அந்த தீயுடைய புகை ஆறுவதற்குள்ள அணைவதற்குள்ள ஸ்பாட்ல நிற்கக்கூடிய அஞ்சா நெஞ்சன் இரும்பு மனிதன் அமித்ஷா.
சம்பவம் நடந்த பிறகு பூட்டானுக்கு போயிட்டார். பூட்டான்ல இருந்து கண்டிச்சாரு.
அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்தியா இன்றைக்கு உலகத்தின் உயரத்திலே உட்கார்ந்து இருக்கிறதை பொறுத்து கொள்ள முடியாம நீங்க எல்லாம் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்டர்னல் செக்யூரிட்டி தெரியல, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் தெரியல, ஃபாரின் பாலிசி இல்ல.
இந்த சம்பவம் வந்து ஏன் தடுக்கல இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இல்லையா அப்படின்றது கேள்வி.
உலகத்துல அதிகபட்சமான விருதுகளை பெற்ற இல்ல அதிகபட்சமான விருது ஏன் congress அரசாங்கத்தில் நடக்கலையா?
நீங்க வந்து இந்தியா, ஒரு நிமிஷம் திரு கணேசனே கேட்டுறேன் சார், இந்தியா வந்து உயர்ந்த இடத்துக்கு போனதை பொறுக்க முடியாம இந்த கேள்வியை எழுப்புறீங்கன்றார்.
வன்முறை சம்பவம் நடக்கலையா? ஏங்க, மும்பை தாக்குதல் எங்க நடந்தது?
இல்லை, அவர் பேசுறதுக்கும் இப்போ நம்மளுடைய
கோவை குண்டுவெடிப்பு, தொடர் குண்டுவெடிப்பு எங்க நடந்ததுங்க?
ஒரு நிமிஷம் புரட்சி கவிதாசன்,
இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் அவர் பேசிகிட்டு இருக்காரு.
கோவை தொடர் குண்டுவெடிப்பு எங்க நடந்தது
பாயிண்டடா சொல்லுங்க.
அவர் வந்து என்ன சொல்ல விரும்புகிறாருன்னா, அவருடைய இது அவர் இது வரைக்கும் பேசுனதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்மளுடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு பிரதம மந்திரி வந்து மிகப்பெரிய மனிதர், அமித்ஷா அவர்கள் மாவீரன் அப்படிங்கிறத சொல்ல விரும்புகிறார்.
இல்ல, அமித்ஷா வந்ததே 2.5 மணி நேரம் கழிச்சு சார்.
நான் அதை வந்து அவர்
இவர் வந்து 10 நிமிஷத்துல வந்ததா சொல்றாரு. ரெக்கார்டு இருக்கு. அமித்ஷா அந்த இடத்துக்கு உள்துறை அமைச்சர் போனது 2.5 மணி நேரம் கழித்து. அவர் போகலன்னு சொல்லல, 10 நிமிஷத்துல போனது வந்து டெல்லி கிரைம் பிரான்ச் போனாங்க, ஸ்பெஷல் பிரான்ச் போனாங்கன்னு அமித்ஷா சொல்றார். அமித்ஷா போகல. அடுத்து
சார் அவர் சொல்ல வர்றது வேற, நான் சொல்ல வர்றது வேற. அவர் வந்து நான் வந்து என்ன சொல்ல வர்றேன்னா, அதாவது டெக்னிக்கலி ஒரு பிளாஸ்ட் நடந்ததுன்னா அது என்ன சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணாங்க, அதில் வந்து எந்த விதமான ட்ரிகரிங் இருந்தது, ஐஇடி இருந்ததா, மேனுவல் இருந்ததா, இது எந்த விதமான ஒரு இது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் ஒரு டெக்னிக்கல் ஒரு நான் யாரையும் குறை சொல்லலை, அரசாங்கத்தை குறை சொல்லலை, மாண்புமிகு பிரதம மந்திரியை நான் குறை சொல்லலை, பாஜகவை குறை சொல்லலை, எந்த அரசியலும் நான் பேசலை.
சார்? இப்ப சொல்ல முடியாது சார், இப்ப சொல்ல முடியாது சார், சொல்லக்கூடாது சார். சார் சொல்ல இன்வெஸ்டிகேஷன் பாதிக்கப்படும் சார். எவிடன்ஸை வந்து கலைச்சிருவாங்க சார். இல்ல எவிடன்ஸை கலைச்சிருவாங்க.
எனக்கு தெரிஞ்சு நான் இராணுவத்தில் பணியாற்றினவன், அவரை மாதிரி நானும் வந்து ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு அட்வொகேட் தான். நான் வந்து பொறுப்பு இல்லாமல் எப்பயும் பேச மாட்டேன். அது ஐயா புரட்சி கவிதாசன் அவர்களுக்கு இன்னும் தெரில. நான் கேட்ட கொஸ்டினே வேற. இதில் வந்து ஒரு சில உண்மைகள் வந்து இன்னமும் வெளியில் சொல்லலை. நான் வந்து இதற்காக யாரையும் வந்து இது சொல்ல வரல.
ஓகே,
ஆனால் வந்து இது உண்மைகள் வெளியில் வராதது வந்து 24 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது என்ன அப்படிங்கிறது தான் வந்து நான் இப்போ கேட்ட ஒரே ஒரு கொஸ்டின்.
அது கரூர்ல 41 பேர் இறந்த சம்பவத்துக்கு உள்ளூர் எம்எல்ஏ முன்னாள் மந்திரி செந்தில் பாலாஜி உடனே ஆஸ்பத்திரிக்கு போனா அது சதி.
ஆமாம்.
ஆனா அமித்ஷா 2.5 மணி நேரம் கழிச்சு போனா அது வந்து அக்கறை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.